டாக்டர் ஒருவர் ரெஸ்டாரண்ட் ஒன்றில் குடும்பத்துடன் உணவு சாப்பிட்ட நிலையில் அவர்களுக்கான பில்லை முன்பின் அறியாத நபர் ஒருவர் செலுத்தியுள்ளார். அதன் பின்னர் அந்த டாக்டருக்கு அவர் ஒரு மெசேஜை எழுதிவிட்டு சென்றுள்ளார். அதனை படித்து பார்த்த டாக்டருக்கு கண்கள் குளமாகியது. இந்த சம்பவம் குறித்த தகவல்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தை சேர்ந்த மேக்ஸ் ஸ்லாட்டர் என்ற டாக்டர் எமர்ஜென்சி ஸ்பெஷலிஸ்டாக பணிபுரிகிறார். டாக்டர் ஸ்லாட்டர் தனது மனைவி மற்றும் மூன்று குழந்தைகளுடன் ரெஸ்டாரண்ட் ஒன்றிற்கு சாப்பிடச் சென்றுள்ளார். குடும்பத்தோடு சாப்பிட்டு மகிழ்ந்த டாக்டர் ஸ்லாட்டருக்கு எண்பத்தி ஐந்து டாலர்கள் பில்லாக வந்துள்ளது. அதனை செலுத்துவதற்காக அவர் சென்றபோது உங்க பில்லை ஏற்கனவே ஒருவர் கட்டிட்டு போயிட்டார் என பணியாளர் கூறியுள்ளார். ஆனால் அந்த ரெஸ்டாரண்டில் டாக்டர் ஸ்லாட்டருக்கு தெரிந்த நபர்கள் என்று யாரும் இல்லை. இதனால் திகைத்து போன டாக்டர் பில்லை எதேச்சையாக திருப்பி பார்த்தார். பில்லின் பின்புறம் பணம் செலுத்திய அந்த நபர் டாக்டர் ஸ்லாட்டருக்கு ஒரு மெசேஜ் எழுதியிருந்தார். அதில், சிறந்த தந்தையாக நீங்கள் இருப்பதற்கு நன்றி. ஒரு தந்தையிடமிருந்து இன்னொரு தந்தைக்கு இந்த விருந்து. உங்களை போன்ற தந்தைகள் இந்த உலகுக்கு அதிகம் தேவைப்படுகிறார்கள். எல்லோரிடமும் அன்பு செலுத்தியதற்கு நன்றி என்று எழுதப்பட்டிருந்தது. முடிவில் இப்படிக்கு ஓய்வு பெற்ற ஒரு இராணுவ டாக்டர் என்று எழுதப்பட்டிருந்தது. இதை படித்ததும் டாக்டர் மேக்ஸ் ஸ்லாட்டர் உணர்ச்சி பெருக்கால் கண்கள் கலங்கினார். இது பற்றி சமூக வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை போட்டிருந்த டாக்டர் மேக்ஸ் ஸ்லாட்டர் தான் தனது குழந்தைகளோடு ரெஸ்டாரண்டில் சிறிது நேரம் விளையாடி கொண்டிருந்ததாகவும் பிள்ளைகளோடு நேரம் செலவிட்டு விளையாடி மகிழ்ந்ததை பார்த்து பரவசமடைந்த அந்த நல்ல மனிதர் எங்களுக்கான பில்லை அவர் கட்டியிருக்கலாம் எனவும் டாக்டர் மேக்ஸ் ஸ்லாட்டர் தெரிவித்துள்ளார்.